Chutti kannaa, Chutti kannaa, Chutti kannaa, Chutti kannaa, Chutti kannaa.
ஒரு காலத்தில் அடர்ந்த வனப்பகுதியாகவும் மிகவும் செழிப்பாகவும் பச்சை பசேலமாக அந்த காடு இருந்தது. பிற்காலத்தில் மனிதர்களின் நடமாட்டத்தினால் அங்கு இருந்த மரங்கள் அதிகமாக வெட்டப்பட்டன. இதனால் அங்கு வாழ்ந்த உயிரினங்கள் உணவின்றி பெரிதும் பாதிக்கப்பட்டது. அந்த சூழலில் ஒரு குகையில் 10 நாட்களாக உணவு உண்ணாமல் பட்டினியாக ஒரே கரடி இருந்தது. அவ்வருகே ஒரு யானை வந்தது. இரண்டும் வெளியே வந்தபொழுது அதை வேட்டையாட சிங்கம் காத்துக் கொண்டிருந்தது. அந்த சிங்கத்தை பார்த்து இரண்டும் ஒன்று சேர்ந்து அந்த சிங்கத்தை விரட்டி அடித்தது. பின், நமக்கு உணவில்லாமல் மிகவும் வலிமையின்றி இருக்கின்றோம். நாம் என்ன செய்வது? இந்த மனிதர்களால் நாம் உண்ணும் உணவும் அருந்த தண்ணியும் இல்லாமல் மிகவும் கஷ்டப்படுகிறோம். இந்த மனிதர்கள் தங்கள் தேவைகளுக்காக மரங்களை வெட்டி நாம் வாழ்வாதாரத்தை அளிக்கின்றார்கள் என்று கூறியபடி கரடியும் யானையும் சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கு ஒரு பலாப்பழம் கிடந்தது. அந்த பலாப்பழத்தை கரடி பார்த்துவிட்டது. கரடி நினைத்தது, இந்த யானை இல்லை என்றால் அந்த சிங்கம் நம்மளை இந்நேரம் கொன்று தின்று இருக்கும். அதனால் யானைக்கு அந்த பலாப்பழத்தை கொடுக்கலாம் என்று நினைத்தது. யானை, யானை யாரு, அங்கு பாருங்கள், ஒரு பலாப்பழம் இருக்கிறது, அதை எடுத்து உண்ணுங்கள் என்று கரடி கூறியது. அதற்கு யானை, வேண்டாம் கரடியாரே, நீங்கள் சாப்பிடுங்கள். அப்படியே நீங்கள்தான் 10 நாட்களாக சாப்பிடவில்லை என்று சொன்னது. உடனே கரடி ஒன்றும், நாம் இருவரும் சேர்ந்து அதை உண்ணலாம், இருவருக்கும் பசியாறும் என்றது. யானையும் சரி கரடியாரே என்று சொன்னது. இருவரும் சேர்ந்து அந்த பலாப்பழத்தை உண்ண ஆரம்பித்தனர். அப்பொழுது
திடீரென்று அந்த பலாப்பழம் வெடித்து அதிலிருந்து ஒரு வனதேவதை வந்தது. அந்த வனதேவதை, இந்த காட்டில் மக்களின் சுயநலத்திற்காக அவர்களின் தேவைக்காக இந்த காடும் இந்த பணத்தையும் அழித்து தற்சமயம் வறண்ட பகுதியாக ஆக்கியுள்ளனர். ஆனால் வனத்தில் உள்ள விலங்குகளோ, நீங்கள் சுயநலம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து உணவை உண்ணுகின்றீர்கள். இதை பார்க்கும் பொழுது மனிதர்களை விட நீங்களே மேலானவர் என்று எனக்கு தெரிகின்றது. இந்த காடை மனிதர்களிடமிருந்து பாதுகாப்பது உங்களிடம் மட்டுமே இருக்கிறது என்று அந்த வனதேவதை சொல்லி மீண்டும் மறைந்தது. இதிலிருந்து நான் தெரிவது, நாம் இருக்கும் இடத்தை விட்டு வனவிலங்குகள் வாழும் பகுதியை நம் தேவைக்காக அழிப்பதால் அங்கு காடும் காடு சார்ந்த வாழும் வனவிலங்குகள் தான் பாதிக்கப்படுகின்றன. இனிமையாவது மனிதர்களாகிய நாம் மரங்களை வெட்டாமல் காடுகளை காப்போம்.
இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு சுட்டி கண்ணா சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுட்டி கண்ணா.